இந்த காரியத்தை எனக்கு நீர் செய்ய வல்லவ இயேசுவே இந்த அற்புதத்தை நீர் எனக்கு செய்ய வல்லவ இயேசுவே இந்த காரியத்திலிருந்து எனக்கு சுகம் தர நீர் வல்லவர் உம்மால முடியாது இல்ல நீர் செய்வீர் என்று நீங்க சொல்லிட்டே இருங்க முடியாதது எதோ அதை பத்தி கவலைப்படாதீங்க முடியாதே அவர் பார்த்து கொள்வார் ஏன்னா நீங்க பேசும் உங்களுக்குள்ள ஒரு ஆவி அசைவாடுது அதுதான் ஆவி விடுதலை தருகிற ஆவி உங்களுக்குள்ள அசைவாடி கொண்டே இருக்கிறது நீங்க பேசிட்டே இருக்கும் பொழுது உங்களுக்குள்ள ஒரு வானமண்டலம் திறக்கப்படுது உங்களுக்குள்ள அற்புதம் திறக்கப்படுது முடியாததை செய்கிறதற்காய் ஒரு அசைவு உங்களுக்குள்ள வருது அது உங்களுக்கு முடியாத காரியத்தை செய்து முடிக்கும்